இந்த தக்காளி வந்து நம்ம இப்படி சுடணும். ஃபர்ஸ்ட்
எதுக்கு ரசம் பூரா கை இப்படி ஆக்கிட்ட?
தெரியாம ஆகிருச்சு. நீ இப்படிலாம் வாய் எரிப்புன்னு எனக்கு தெரியாம போச்சு. சத்தியமா சொல்றேன், சூப்பர் taste ஆ இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், நான் வச்ச rasam எனக்கே பிடிச்சிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு cooking vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு டிஷ் ரெடி பண்ண போறேன். என்னன்னா சுட்ட thakali rasam. அதுதான் ட்ரை பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசா யாராவது நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நம்ம நார்மலா rasam வைப்போம் பாத்தீங்களா, அதே மாதிரி நம்ம ரசத்துக்கு தேவையான சீரகம், மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இதுல அரைச்சிருங்க. சும்மா லைட்டா ஒரு ஒரு இது மட்டும். ஆனா இதுக்கு வந்து நம்ம நார்மலா வந்து ரசத்துக்கு வந்து போடுற மாதிரி சீரகம் சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியா தான் சேர்க்கணும். அப்புறமா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, அதை வந்து லைட்டா கீறி மட்டும் வச்சுக்கிறணும், அதை சேர்த்து அரைக்க கூடாது. எனக்கு வந்து குட்டி பச்சை மிளகாவா இருக்கிறனால நான் 2 பச்சை மிளகா போடுறேன். நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து அதாவது இந்த இதை வந்து பச்சை மிளகா அரைக்க கூடாது, சும்மா மட்டும் இதுல போட்டு வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து புளி வந்து ரொம்ப லைட்டா கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கிறணும். இப்போ வந்து நம்ம மெயின் ப்ராசஸ் பண்ண போறோம். இப்போ வந்து இந்த தக்காளியை வந்து சுட போறோம். இதுல வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த தக்காளியில வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுல வந்து லைட்டா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஆமா, ஆயில் இது ஃபுல்லா இப்படி அப்ளை பண்ணிக்கணும். ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த தக்காளியை வந்து இந்த
அதை உனக்கு சொல்லு.
இந்த சிலுக்கடி இருக்கு இல்லையா, அமைதியா இரு ஹரிசு, இதுக்குள்ள இப்படி விட்டுறணும்.
மாடு திருப்பி.
விட்டுட்டு இதை வந்து நம்ம சுட போறோம். இதுல இதுக்குள்ள வச்சு இப்படி சுட போறோம்.
இந்த தக்காளி வந்து நம்ம இப்படி சுடணும் ஃபர்ஸ்ட். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? இன்னும் நல்லா இதாகணும். போதும், கட் பண்ணு. இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து சுட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு.
அம்மா ஏக்குமா ஏக்குமா ஏக்குமா.
ஓ, மைக்கு தான் உனக்கு இதாயிருச்சு, நான் காட்டுறேன், உனக்கு தரேன், நீ அமைதியாக மட்டும் உட்காரு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த தக்காளி வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே இதோட வந்து தொலியை மட்டும் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துடணும் ஃபர்ஸ்ட்டு. நான் அதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி எடுத்துருங்க தொலியெல்லாம். லைவ்லாம் போல. இப்போ வந்து நம்ம அந்த தக்காளியை வந்து கட் பண்ணிக்கிறணும். சுட்ட தக்காளியை.
மாடு
அமைதியா இரு ஹரிசு, நீ அங்கிட்டு போ திசிக்கா. இது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறணும். அப்படின்னா நமக்கு அந்த கடையிறதுக்கு நல்லா இருக்கும். இதை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதை நல்லா வந்து கையிலே வந்து இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படியே எல்லாமே டக்குன்னு காசு இதாயிரும்.
கலெக்டர் செய்ய வந்தீங்க.
கரெக்டாக தான் செய்கிறேன்டா. அடி ஐயோ, அது தக்காளி பறந்து போயிடுச்சு.
கை கழுவு அப்படியா கூடாது. இப்படி கை கழுவுன அதுக்குள்ளேயும் இப்படி ஆக்கி விட்டு
rasam வச்சுக்கிட்டு இருக்கீல்ல அம்மா,
எதுக்கு ரசபுரா கை இப்படி ஆக்கிட்டேன்.
தெரியாம ஆகிருச்சு. நீ இப்பெல்லாம் வாய் அடிப்பேன்னு எனக்கு தெரியாம போச்சு. சரி அமைதியா இரு. ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளியை வந்து இப்படி நல்லா கடைஞ்சி வச்சுக்கிறணும்.
அந்த அம்மா அம்மா
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமைதியா இரு கொஞ்ச நேரம். சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அம்மா என்ன அண்ணா அண்ணா எப்படி
ஓ, அங்க ஒரு பூச்சி இருக்கா? நெக்ஸ்ட் வந்து நம்ம லைட்டா கொஞ்சோண்டு புளி கரைசல் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதையும் வந்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை எடுத்துக்கிடுவோம். எதையும் நோண்டாத ஹரிசி, இப்ப என்கிட்ட அடி வாங்க போறேன். அதெல்லாம் எடுக்காத, கீழே வெய்யி. உங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கியானு சொல்லுங்க. பாத்ரூம் போனா பின்னாடியே வர்றது, தூங்குனா என் கூட தான் தூங்குவேன்றது, வெளியில போய் துணி காய போட போனா ரெண்டு பேரும் சேர்ந்து காய போடுவோம், தண்ணி குடிக்க போனா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தண்ணி குடிப்போம். இப்படி சொல்ற ஆள் உங்க வீட்டுலயே இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த எங்க வீட்டுல ஒருத்தர் இருந்து நான் சமைக்கும் போது நானும் வந்து உட்காருவேன்னு சொல்லி வந்து உட்காந்துட்டு இருக்கான். இவனை உனக்கு தெரிகிறதா? இந்தா உட்காந்துருக்கேன் பாருங்க. இவன் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? இவன் தான் அந்த பையன். சரி சரி சரி, விடு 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 விடு, இழுக்காத, விடு
இங்கே இருக்கு.
விடு, இழுக்காத. புளி தண்ணியை வந்து இதுல இந்த இதை வந்து இதுல சேர்த்துக்கிறோம்.
அப்படி போக முடியாமா?
அங்க போங்க.
நம்ம நார்மலான rasam எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி கொஞ்சோண்டு கொத்தமல்லியை வந்து பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு அப்புறமா எப்பயும் போல நம்ம rasam வைப்போம் பாத்தீங்களா, இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறேன். எப்பயும் போல நம்ம ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுருவோம். வடச்சட்டியில வச்சுட்டு எண்ணெய் ஊத்திக்கிடுவோம். எண்ணெய் ஊத்திட்டு ஹரி பாலுக்கும் போடுவாங்க, ரசத்துக்கும் போடுவாங்க.
ரசத்துக்கு போட மாட்டாங்க, பாலுக்கு போடுவாங்க.
இது ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம பால் வந்து இவனுக்கு வந்து பனங்கற்கண்டு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு வைப்பேன், கொடுப்பேன். அதனால இதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டதுக்கு வந்து பால்லதே மஞ்சள் தூள் போடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரைச்சு வச்சிருந்தோம் பாத்தீங்களா மிக்சியில, அதை தூக்கி அதை அப்படியே தூக்கி இதுல போட்டு விட்டுருவோம்.
மிக்சியில நீ வச்சு
அப்படி வெயில் ஹரிசு, நோண்டாம இரு ஹரிசு. இதுல வந்து லைட்டா வந்து பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. விடு, அதை தொடாத ஹரிசுன்ட்டு அடி வாங்க போற ஹரிசு.
அதுக்குள்ள அப்பா
நீ எதுவும் செய்யவே வேணாம், நீ விளையாடுன்னு தானே சொன்னீ, ஏன் இப்படி பண்ற நீ? இப்ப வந்து நம்ம இந்த இதை வந்து இதுல ஊத்தி விட்டுருவோம்.
தாத்தா வந்து தாத்தா என்கிட்ட எப்படி வேலை
நம்ம நார்மலா வந்து வைக்கிற ரசத்தை வந்து லைட்டா நுர கட்டின உடனே நம்ம அமர்த்திடுவோம். ஆனா இந்த rasam வந்து அப்படி கிடையாது, நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊத்தி சாப்பிட்டு பார்த்தோம்னா taste ஆ இருக்கும். நானே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன், எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன்.
அம்மா புளுசு அந்த வெளியே இருக்க புளுசு வாடு கொடுத்துருவேன்.
நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்கணும்.
டப் டப்பு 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 டப்பு
நம்ம சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நம்மளோட சுட்ட thakali rasam பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அது சூப்பர் ஸ்மெல் அடிக்குது.
இப்போ வந்து நம்ம taste பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சத்தியமா சொல்றேன், சூப்பர் taste ஆ இருக்கு. நான் இந்த மாதிரி rasam அதுவும் நான் வச்சு சாப்பிட்றது வந்து நான் வைக்கிற ரசமும் பிடிக்காது. அதாவது நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா அது வந்து நல்லாவே இருக்காது. இன்னைக்கு நான் சொல்றேன், நான் வச்ச rasam எனக்கே பிடிச்சிருக்கு. கணேஷ் சாப்பிட்டு பார்த்து சொன்னா தெரியும். சூப்பரா இருக்கு, ரியலாவே சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கு. செஞ்சு பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த video இதோட அவ்வளவுதான். அவ்வளவுதான் நம்ம video. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை வந்து வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த video இதோட முடிச்சுக்கலாம். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். பாய்.